இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி என்பது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாக வருகிறது. இது வந்து ஒரு நீர் ராசி. இதன் சின்னம் வந்து தேள். பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட நீங்க எதையும் வச்சுக்காதீங்க, அவங்க வந்து ஒரு தேள் மாதிரி கொட்டிடுவாங்க, ஸ்கார்பியோ. இந்த நபர் விருச்சிக ராசி அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக கண்டுபிடித்து விடலாம். ஏன் அப்படின்னா, இந்த பேரெல்லாம் பார்த்தோம்னா நாகேந்திரன், அதே மாதிரி நாகராஜ், யுவராஜ், இந்த மாதிரியான பெயர்கள் தான். அந்த எண்ணில் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்கள் எல்லாம் நைன்டி நைன் பர்சன்ட் இந்த விருச்சிக ராசியில் தான் வரும். குழந்தைகள், அந்த குழந்தைகளுடைய அபிவிருத்திக்காக ரொம்பவும் ஏங்குவது, பிறகு கொஞ்சம் அதில் மன உளைச்சல் அப்படிங்கிறதும் ஏற்படாத விருச்சிக ராசிக்காரர்கள் இல்லை. அதிகப்படியான கஷ்டம், வம்பு, வழக்கு, நஷ்டம், வறுமையை சந்தித்த பிறகுதான் இவர்கள் பராக்கிரமசாலிகளாக மாறுகிறார்கள். ஓரளவுக்கு நல்ல அசுரனாக மாறுகிறார்கள்னு சொல்லலாம். விஷயங்கள் நடக்கிறது, அதுவும் குறிப்பா இவர்களுடைய குழந்தைகளுக்கு அப்படின்னு குழந்தைகளுக்காக அதிகமாக இறங்கி போவது, நீசமடைவது, அவர்களுடைய தோல்விகளையும் அவமானங்களையும் இவர்கள் தலைகளில் வைத்து கொண்டு இந்த இடம் பூமி என சாட்டன் வந்து இங்கு மூன்றுக்கும் நான்குக்கும் அதிபதியாக வருகிறது. அப்போ இந்த பூர்வீக சொத்துக்கள், பாக பிரிவினை, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதிகமாக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ச்சியாக ஆண்களை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி என்பது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாக வருகிறது. இது வந்து ஒரு மறைவு ஸ்தானம், காலபுருஷனுக்கே மறைவு ஸ்தானம். இது வந்து ஒரு நீர் ராசி. இதன் சின்னம் வந்து தேள். பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட நீங்க எதையும் வச்சுக்காதீங்க, அவங்க வந்து ஒரு தேள் மாதிரி கொட்டிடுவாங்க, ஸ்கார்பியோ அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுவது உண்டு. ஆனால் என்ன நடக்கிறது அப்படின்னா, இவர்களைத்தான் நிறைய பேர் தேள் மாதிரி கொட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த ராசியில் விசாகம், கேட்டை, அனுஷம், குரு பிறகு புதன், பிறகு சாட்டர்ன், இந்த மூன்று நட்சத்திரங்களும் இதில் இருக்கிறது. இப்போ ஒரு நல்ல குருவுக்குண்டான ஒரு ஞானம், ஒரு புத்திசாலித்தனம், சமயோஜிதம், அதே நல்ல மதிநுட்பம், கடுமையான ஒரு உடல் உழைப்பு அப்படிங்கிறது இவர்களிடம் உண்டு. இந்த நபர் விருச்சிக ராசி அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக கண்டுபிடித்து விடலாம். ஏன் அப்படின்னா இந்த பேரெல்லாம் பார்த்தோம்னா நாகேந்திரன், அதே மாதிரி நாகராஜ், யுவராஜ், இந்த மாதிரியான பெயர்கள் தான். அந்த எண்ணில் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்கள் எல்லாம் நைன்டி நைன் பர்சன்ட் இந்த விருச்சிக ராசியில் தான் வரும். மேலும் இவர்களுக்கு என்னன்னா ராசியில் சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து நீசம். அப்போ நம்மிடம் எந்த ஒரு விஷயம் இல்லையோ அதற்காகத்தான் நாம் ஏங்குவோம். அந்த சந்திரன் குறிகாட்டக்கூடியது அன்பு. அந்த அன்புக்காக இவர்கள் அதிகம் ஏங்குவார்கள். குறிப்பா அந்த அம்மாவுடைய அன்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஏக்கம் இவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ அவங்களுடைய இன்னொரு நபருடைய நன்மதிப்பை நாம் பெற வேண்டும் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவு வேண்டும். அந்த உதவிக்கு பரிசு அப்படிங்கிறது அவர்கள் நம் மேல் வைக்கக்கூடிய அந்த அன்பு பாசம் அப்படின்னு அந்த பாசத்துக்காக ஏங்குவது, பிறகு அது கிடைக்காமல் வருத்தப்படுவது, குழந்தைகள் அந்த குழந்தைகளுடைய அபிவிருத்திக்காக ரொம்பவும் ஏங்குவது, பிறகு கொஞ்சம் அதில் மன உளைச்சல் அப்படிங்கிறதும் ஏற்படாத விருச்சிக ராசிக்காரர்கள் இல்லை. குறிப்பா இந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதையும் தவிர எதிர்ப்புகள், எதிரிகள் நிறைய உருவாகக்கூடியது. இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, விருச்சிக ராசினா ராசியிலேயே சந்திரன் நீசம், அப்போ மனதளவில் ரொம்பவும் அவர்கள் வந்து புலம்பிக் கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறது. இவர்களே இவர்களுடைய எதிரிஸ்தானத்தில் ஆட்சி, மேலும் இவர்களுடைய எதிரிஸ்தானத்தில் சூரியன் உச்சம். அப்போ உயர்நிலையில் இருப்பவர்கள், ஆட்சியில் இருப்பவர்கள், அரசாங்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இவர்களை எதிர்க்கும் பொழுது அவர்கள் எப்படி யோசிப்பார்கள் என்பதை இவர்களே நன்றாக யோசித்து யோசித்து ஒரு மாதிரி புலம்பிக் கொள்வது போல் இருக்கும். ஆனால் அவர்கள் என்ன யுக்திகளை கையாள்கிறார்கள் என்பதை இவர்கள் வெகு எளிதாக கண்டுபிடித்து பிறகு அந்த யுக்திகளை முறியடித்து இறுதியில் இவர்களே வென்று வெற்றி வாகை சூடுவார்கள். இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய ஒன் லைன். ஆனால் அந்த வெற்றிங்கிறது ஒரு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கிடைக்குமோ கிடைக்காதோ, வேறு வழி இல்லாமல் அந்த வெற்றியை இவர்கள் ரொம்பவும் போராடித்தான் அடைய வேண்டும். அதிகப்படியான கஷ்டம், வம்பு, வழக்கு, நஷ்டம், வறுமையை சந்தித்த பிறகுதான் இவர்கள் பராக்கிரமசாலிகளாக மாறுகிறார்கள். ஓரளவுக்கு நல்ல அசுரனாக மாறுகிறார்கள்னு சொல்லலாம். ரொம்பவும் சாஃப்டா, ஸ்வீட்டா, பொயட்டிக்கா வாழ்க்கையை ஆரம்பித்து அடிவாங்கி அடிவாங்கியே இவர்கள் பராக்கிரமசாலிகளாக, வீரர்களாக, விவேகம் நிறைந்தவர்களாக, போர் புரியும் நபர்களாக மாறுகிறார்கள். பிறகு அந்த வைராக்கியம், தீர்க்கம், சூக்ஷ்மம், தெளிவான முடிவை நோக்கி பயணம் என்பதை இவர்கள் உணர்ந்து அந்த வெற்றியை இவர்கள் பெறுகிறார்கள். ஆழ்ந்த சிந்தனை அப்படிங்கிறது பொதுவாகவே இவர்களிடம் அதிகம் காணப்படும். மேலும் சில நேரத்தில் எதையோ ஒரு பொருளை விட்டு கொடுத்தது போல் ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவர்களிடம் இருக்கும். வாழ்நாளில் பலவிதமான சூழ்ச்சிகளையும் சங்கடங்களையும் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அதுவும் என்னன்னா, இவருடன் இருப்பவரே இவர்களுக்கு எதிரிகளாக மாறும் அமைப்பு அப்படிங்கிறது. மேலும் என்ன சொல்லலாம் அப்படின்னா, தானாகவே எதிரிகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இவர்கள் ராசி அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால எந்த விஷயத்தையும் மனதுக்குள் வைத்து கொள்ளாமல் பட்டென்று பேசி விடுவார்கள். ஆனா மனதுக்குள் எதுவுமே இருக்காது. மாறாக மனதுக்குள் நெகட்டிவாக இருந்து பேசும் பொழுது சுகர் கோட்டடாக பேசக்கூடிய நபர்கள் ஜெயித்து விடுகிறார்கள். இவர்கள் பாயிண்ட் பிளாங்கில் பேசும் பொழுது இவர்களுக்கு எதிரிகளும் எதிர்ப்புகளும் அதிகமாக இவர்களாகவே உருவாகி கொள்வது, வேக வேகமாக அந்த எதிரிகளை உருவாக்குவது, பிறகு வேக வேகமாக அந்த எதிரிகளை வெல்வது அப்படிங்கிறது இவர்களுடைய வாழ்க்கையில் அதிகம் உண்டு. மேலும் இவர்களுடைய அம்மாவாக இருந்தாலும் சரி, பின்னாளில் மாமியாராக இருந்தாலும் சரி, உடல் உபாதைகள் அப்படிங்கிறது அதிகம் இவர்களுக்கு ஏற்படும். அடிவயிறு பிரச்சனை பொதுவாக இவர் இவர் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை பொதுவாகவே இவர்கள் அதிகம் சந்திக்கிறார்கள். இந்த விளையாட்டுக்கள் எல்லாம் அதிகம் ஆர்வமுடைய நபர்கள். அதனால அந்த விளையாட்டுல ஒரு டிஸ்டிங்ஷன், கோல்டு மெடல், அதன் மூலம் அரசாங்கத்தில் உயர் பதவி. என்ன ராசி அதிபதியே மூன்றாம் இடத்தில் உச்சம். அப்போ அந்த கைகளில் அதிக பலம், நல்ல ஒரு விளையாட்டு வீரராக வரக்கூடிய அமைப்பெல்லாம் இவர்களுக்கு உண்டு. டாக்குமெண்ட் பிரச்சனை, கடன் பிரச்சனை அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள்ல முதலில் வரக்கூடியது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் திங்க் பிக், பெரிதாக யோசிப்பது, ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்டாக செயல்படுவது, பிரம்மாண்டமாக யோசிப்பது, ஓரளவுக்கு நன்றாகவே பேராசைப்படுவது, அதை நோக்கி பயணிப்பது. இவர்களுடைய ராசியாதிபதி மூன்றாம் இடத்தில் உச்சம், பாகியஸ்தானம் பாதகஸ்தானத்தில் வந்து நீசம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இவர்கள் அந்த உச்சபலம் சாட்டனுடைய வீடுங்கிறதுனால் ரொம்பவும் கடுமையாக உழைத்துத்தான் அந்த உச்சத்தை பெற வேண்டிய சூழ்நிலை. இவர்களுடைய தனஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்தில் நீசம். அப்போ அந்த மூன்றாம் இடத்தில் செவ்வாய் உச்சம். என்ன நடக்குது அப்படின்னா, சகோதரர்களுக்காக நண்பர்களுக்காக அதிகம் பணத்தை இழப்பது, விட்டு கொடுப்பது. அது ஒரு தடவை விட்டு கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுத்தான் அது திரும்ப வராது அப்படிங்கிறது இவர்களுக்கு நன்றாக தெரிய வரும். ஏன் அப்படின்னா, இதே குரு பகவான் இவர்களுடைய பாதகஸ்தானத்தில் போய் உச்சமடைகிறார். அங்கே இவர்களே நீசமடைய வேண்டிய ஒரு அமைப்பு. அப்போ நாம் இறங்கி போனால்தான், நீசமாகி போனால்தான் விஷயங்கள் நடக்கிறது. அதுவும் குறிப்பா இவர்களுடைய குழந்தைகளுக்கு அப்படின்னு குழந்தைகளுக்காக அதிகமாக இறங்கி போவது, நீசமடைவது, அவர்களுடைய தோல்விகளையும் அவமானங்களையும் இவர்கள் தலைகளில் வைத்து கொண்டு இவர்களுடைய பாக்கியங்களை குழந்தைகளுக்கு அள்ளி கொடுப்பதில் முதலில் வரக்கூடிய நபர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். இவர்களுடைய சுகஸ்தானம்ங்கிறது காலபுருஷனுக்கு பாதகஸ்தானம். அப்போ அதிகமா இடம் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல, ப்ராப்பர்ட்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் இவர்கள் கவனமாக இல்லை அப்படின்னா வம்பு வழக்கு, அது கடன் ரீதியாக இருந்தாலும் சந்திக்க நேரும். இவர்கள் பொதுவாக ஒரு குழந்தை பிறந்த பிறகு இவர்களுக்கு ஒரு நல்ல உச்சம், திருமணம் ஆன பிறகு இவர்களுக்கு ஒரு நல்ல உச்சம். ஆனாலும் அந்த திருமண வாழ்வை நகர்த்துவதற்கு ஒரு பெரிய செலவு, அது லவ் மேரேஜாக இருந்தாலும். ஏன்னா சுக்கிரன் இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் உச்சமடைகிறது. இவர்களுடைய ஐந்தாம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு. இப்போ இதெல்லாம் ஒரு சுப செலவு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு ஃபேமிலி லைஃபுக்கு உண்டான டிராவல் அப்படின்னு எடுத்துக்கொள்வது தான் இவர்களுக்கு லைஃப்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இவர்களுடைய ஆறாம் இடத்தில் இவர்கள் ஆட்சி அடையக்கூடிய இடத்தில் சூரியன்கிறவர் வந்து உச்சம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அரசாங்கத்தில் உயர்நிலைகளில் உயர் பதவிகளில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அனுசரித்து இவர்கள் பொறி வைத்து பிடிக்கப்படுகிறார்கள். அந்த பொறி வைத்து பிடிக்கப்படுவது அப்படின்னா இவங்களுடைய டெவலப்மெண்ட், இவங்களுடைய ஸ்பீடு பிடிக்காமல் ஒரு சதியில் இவர்கள் வாங்காத பொருளை வாங்கியதாகவும் சொன்னாத விஷயத்தை சொன்னதாகவும் ஏதாவது ஒரு ரெக்கார்டு பண்ணி கொண்டு அதை கொண்டு போய் மேலிடத்தில் போட்டு காட்டி இவர்களுக்கு பதவி நீக்கம், பணி நீக்கம், சஸ்பென்ஷன், டிஸ்மிஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பிறகு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போய் இவர்கள் இன்னசென்ட்டு, தவறு எங்கள் மேல் இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்குள்ளார இறுதியில் இவர்கள் ஜெயித்தாலும் பெரிய மன உளைச்சலுக்கு இவர்கள் இந்த இடத்தில் ஆளாகுகிறார்கள். இதனை கொஞ்சம் கூடுதல் கவனம் இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் அப்படிங்கிற கிரகம் உச்சம். அப்போ அது வந்து இவர்களுக்கு பாதகாதிபதியாக வருகிறது. அது வளர்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது அதனுடைய டென்ஷன் பெரிதாக இருக்காது. தேய்பிறை டென்ஷனாக இருக்கும் பொழுது குறிப்பா லைஃப் பார்ட்னர் மூலம், இரண்டாவது குழந்தை மூலம், வியாபார கூட்டாளிகள் மூலமாகவும் இவர்கள் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் யோகா, மெடிடேஷன், தியானம் போன்ற விஷயங்களை எடுத்துக்கொண்டு இதனை அப்படியே இவர்கள் நாசுக்காக கடந்து போவதுதான் புத்திசாலித்தனம். இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய புதன் தான் இவர்களுக்கு லாபாதிபதியாக வருகிறது. அப்போ இந்த நவல் டெக்னாலஜி, இன்வெஸ்ட்மெண்ட்டு, குறிப்பா இந்த மணி மல்டிப்ளிகேஷன், மேனிஃபெஸ்டேஷன், இந்த மாதிரி விஷயத்திலெல்லாம் இவர்கள் போய் சிக்கிக் கொள்கிறார்கள். அதுவும் எப்படின்னா, இவர்கள் தனியாக போய் சிக்கிக் கொள்ளாமல் இவர்களை நம்பி இரண்டு மூன்று பேர்களையும் எடுத்துக்கொண்டு போய் அந்த இடத்தில் சேர்த்து விடுகிறார்கள். பிறகு இவர்கள் ஏமாற்றம் அடைந்து விட்டோம் அப்படின்னு தெரிந்தவுடன் அவர்களுக்குண்டான, அதாவது இவர்கள் யாரை அழைத்து போனார்களோ அந்த நஷ்டத்தையும் இவர்கள் மேலே சுமந்து கொண்டு பெரிய கடனுக்குள்ளாக இவர்கள் மாட்டிக்கொள்கிறார்கள். இதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களுடைய ஜீவனஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி. அப்போ அரசாங்க வேலை, உயர்நிலை, உயர் பதவி நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எளிதாக கிடைத்துவிடும். அதை நோக்கி இவர்கள் பயணிக்கலாம். இவர்களுடைய லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து நீசம். பொதுவாகவே இந்த பெண்களால் கிடைக்கக்கூடிய ஆதாயம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் குறைவு. மேலும் இவர்களுடைய விரயஸ்தானத்தில் சாட்டர்ன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து உச்சம். அது உச்சமானாலும் இவர்களுக்கு அந்த விரயத்தை சாட்டர்ன் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கிறது. இப்போ என்னன்னா, குறிப்பா இந்த இடம் பூமி, ஏன்னா சாட்டர்ன் வந்து இங்கு மூன்றுக்கும் நான்குக்கும் அதிபதியாக வருகிறது. அப்போ இந்த பூர்வீக சொத்துக்கள், பாக பிரிவினை, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதிகமாக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். எட்டாம் இடம் அப்படிங்கிறதே பார்த்தோம்னா மறைவு ஸ்தானம், ஹிடன் பவர்ஸ், அதாவது மனித கண்களால் பார்க்க முடியாத விஷயங்கள். இப்போ இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம், இந்த மாதிரி இந்த ஃபாரன்சிக் சயின்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், அதாவது ஒரு டிஸ்டிங்டான விஷயத்திலெல்லாம் முதலில் வந்து நிற்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்பவும் லாயலாக விசுவாசமாக நடப்பது, அதிகமாக அன்பு வைத்து அதற்காக அதிகம் இயங்குவது, ஒரு போர்க்கிரகம். அப்போ அந்த ஒரு போர் வீரனுக்குண்டான ஒரு அமைப்பு என்பது எல்லா விருச்சிக ராசிக்காரர்களும் பெறுவார்கள். மறைத்து வைக்கப்பட்ட பொருட்களுடைய சூட்சுமங்களை இவர்கள் அறிந்து விடுவார்கள். பிறகு இவர்களை நல்ல பெரிய வெற்றியாளர்களாக, நிறைய மருத்துவர்களாக, ஆராய்ச்சியாளர்களாக, இந்த கெமிக்கல் இன்ஜினியர்ஸ், ரசாயனம் என்னவென்றே தெரியாத விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய நபர்களாக, ஒரு ஜாம்பவான்களாக இவர்களை நாம் பார்க்க முடியும். இந்த விருச்சிக ராசி குறிகாட்டக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆழமான கிணறு. அந்த கிணறுன்னா அதற்குள் என்ன பொருள் இருக்கு என்பதை நாம் எளிதாக கண்டுபிடித்து விட முடியாது. அதே போல் இவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ஆழமான விஷயங்களையும் இவர்களை நாம் எளிதாக எடை போட்டு பார்க்க முடியாது. நிறைய இடங்களில் இவர்கள்தான் தேள் போல் கொட்டப்படுகிறார்கள். மேலும் இதுல என்ன இன்னொருனா, இவர்களிடம் பொதுவாகவே ஒரு அசாத்தியமான தைரியம் அப்படிங்கிறது உண்டு. அந்த தைரியத்தையும் இவர்கள் வெகு எளிதாக வெளியே காண்பிக்காமல் அமைதியாக இருப்பதற்குத்தான் இவர்கள் அதிகம் விரும்புவார்கள். மேலும் இவர்கள் சம்பாதித்ததை காப்பாற்றி வைத்துக் கொள்வதற்கும் அதிகம் போராடுகிறார்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவர்கள் எப்படி வெற்றி பெறுவது அப்படின்னா, இந்த ராசிக்கு சுபக்கிரகம்னு பார்த்தோம் அப்படின்னா குருவும் சூரியனும். அப்ப அந்த குருவுக்கு உண்டான மஞ்சள் புஷ்பராகத்தை அணிந்து கொள்ளும் பொழுது அந்த ஒரு வேகம் குறைந்து விவேகம், புத்திசாலித்தனம் இவர்களிடம் தலை தூக்கி வந்துவிடும். மேலும் இவர்கள் இந்த அரசாங்கத்தில் உயர் பதவி, கவர்மெண்ட் ஜாப், அரசாங்கத்துடன் பயணிக்க வேண்டும் அப்படின்னா சூரியனுக்குண்டான மாணிக்கத்தை அணிந்து கொள்வது, சூரிய நமஸ்காரம் செய்வது, சிவ வழிபாடு, இதையும் தவிர வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு செய்வது இவர்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பர் ஒன் த்ரீ நயன் இந்த மூன்று எண்களையும் அவர்கள் உபயோகிக்கும் பொழுது உயர்நிலை, உயர் பதவி, லக் என்பது இவர்களுக்கு ஃபேவரபிளாக வரும். மேலும் உடல் உபாதைகளிலிருந்து வெளியே வருவதற்கு இவர்கள் இந்த பவளம் என்கிற ஒரு ரத்தினத்தை மோதிரமாகவோ இல்லைன்னா ஒரு மாலையாகவோ அணிந்து கொள்வது, தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு நிறைய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும், சத்ரு ஜெயம் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றலையும் இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.